ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயில் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இந்த மாதிரி கோயில் வீடியோஸ் பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி கோயில் இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து போட்டு வரேன். அதே மாதிரி இந்த கோயில் வரலாறு பார்த்தீங்கன்னா சேரமன் பாண்டியன் கட்டப்பட்ட கோயில், ரொம்ப பெரிய பெருசாக கோயில். வெள்ளியங்கிரிக்கு அடுத்து இந்த கோயில் நல்லா ஃபேமஸ்ஸு. சரிங்களா? நீங்கள் கோயம்புத்தூர் வந்தால் இந்த கோயில் வந்து பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கே தெரியும். இது ரொம்ப பழமையான கோயில் பார்த்தீங்கன்னா சேரமான் பாண்டியன் கட்டப்பட்ட கோயில். சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ எடுத்து போட்டு வரேன். சரிங்களா? திருவண்ணாமலை என்ன நடக்குமோ அத்தனை இங்கே நடக்கு. சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி கோயில்
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजं व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरं Kirupakaran नारदादियोगि देवराजसेव्यमान पावनाशिकापुराधिनाथयज्ञसूत्रमिन्दुशेखरं Kirupakaran नारदादियोगि वृन्दवन्दितं दिगम्बरं स्वराशिकापुराधिनाथकालभैरकण्ठवीप्सितार्थदायकं त्रिलोचनं कालका भानुकोटिभास्वरं भवाब्धितारकं परं नीलकण्ठमीप्सितार्थदायकं त्रिलोचनं कालका।
கருமல சோங்கிலே கண்கண்ட தெய்வமாக, கருமல சோங்கிலே கண்கண்ட தெய்வமாக, கலியுகத்தில் ஆட வேணும். கலியுகத்தில் ஆட வேணும். வாரார், வாராரு. சிறுவயது பாலகனா, சிறுவயது பாலகனா. ஐயாவு கூடதுரு, ஐயாவு கூடதுரு. உச்ச வேளையில, உச்ச வேளையில. ஆனந்த ரூபமா, ஆனந்த ரூபமா. கருமல சோங்குக்கு, கருமல சோங்குக்கு. வாராரு, வாராரு. வேலை எதுவாக, வேலை எதுவாக.